Usilampatti அருகே எழுமலையில் நடைபெற்ற கவுன்சிலர்கள் கூட்டத்தில் வீடு கட்ட பிளான் அப்ரூவல் செய்ய இ-சேவை மையத்தில் கிராம மக்களிடம் லஞ்சம் கேட்பதாக கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் usilampatti அருகே எழுமலை பேரூராட்சி கவுன்சிலர் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு எழுமலை பேரூராட்சி தலைவர் ஜெயராமன் தலைமை தாங்கினார். செயல் அலுவலர் நீலமேகம் தலைமை முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் கவுன்சிலர்கள் அனைவரும் கலந்து கொண்ட எழுமலையில் வீடு கட்ட பிளான் அப்ரூவல் செய்ய இ-சேவை மையத்தில் கிராம மக்களிடம் ரூபாய் 18,000 வரை லஞ்சம் கேட்பதாக 17 வார்டு அதிமுக கவுன்சிலர் பக்ருதீன் உள்பட கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதற்கு பதிலளித்த தலைவர் ஜெயராமன் பேசுகையில் இது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். இதன்பின் கூட்டம் தொடர்ந்து நடைபெற்றது.